Hi friends, welcome to Y T kitchen. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லாங் வீடியோ தான். போன வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டு ஃபங்க்ஷன் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, திருவிழா வீடியோ. இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் திருவிழா அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்த வீடியோவாக சேர்ந்து வரும். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். பேக் டு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த வீடியோ எடுத்தது வந்து மே மந்த்து, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது வந்து ஜூன் மந்த்து. இப்போ பத்து ப பதினொன்று டேட் இன்றைக்கி. அந்த அன்னைக்கு தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மே டுவெண்ட்டி செவன் அந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஏப்ரல் டுவெண்ட்டி செவன்லேருந்து மே டுவெண்ட்டி செவன் அது எப்படி போச்சுன்னே தெரியல, அவ்வளோ சீக்கிரமாக போயிருச்சு. ஸ்கூல் ஆரம்பித்ததே எனக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் லீவு முடிஞ்சு ஆரம்பித்த மாதிரி இருக்குது. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த இந்த மே மந்த் லீவ் வந்து ரொம்ப சீக்கிரமாக போயிருச்சு. ரொம்ப டென்ஷனாகவும் ஹரிபரியோடையும் எனக்கு போன மாதிரி தெரியுது. எனக்கு தான் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. பாப்பா தம்பி ஃபீல் பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் சீக்கிரம் லீவு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், புதன், வியாழன் மூணு நாள் வந்து திருவிழா நடந்திருக்கும். அந்த ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு ஆற்றுக்கு சாமியை கொண்டு போய் அலங்கரித்து கொண்டு வந்து கோயிலில் வச்சுருந்துட்டு மூணாவது நாள் வந்து ஆற்றுல கொண்டு போய் அந்த அலங்காரம் பண்ணதெல்லாம் களைச்சி விட்டுருவாங்க. களைச்சி விட்டுட்டு ஆற்றுக்குள்ளே விட்டுட்டு வர்றது தான். அப்படி தான் திருவிழா முடிஞ்சது. நாங்களும் எந்த அதிகமாக யாரையும் அழைக்காமல் சிம்பிளாக நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் திங்கக்கிழமை ஸ்கூல் அனுப்பிச்சாச்சு. அனுப்பிச்சிட்டு மண்டே ஜூன் டூ வந்து ஸ்கூல் ஆரம்பிச்சது. த்ரீ ஃபோர்த் அன்னைக்கு வந்து எங்களுக்கு wedding anniversary, tenth wedding ஆன்ஸ் anniversary அந்த அன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். நம்மளுக்கு எப்பயுமே வந்து பர்த்டே ஆனிவர்சரி எல்லாமே வந்து ஒரே டே தான். பாப்பா தம்பி பர்த்டே மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுக்கறது அது மாதிரி ஸ்பெஷலாக இருக்கும். எங்களோட பர்த்டே வெட்டிங் டே அதெல்லாம் வந்து எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்கும். அந்த அன்னைக்கு துணியெலாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ மிஷினில் தான் போட்டு விட்றேன். போட்டு விட்டு எல்லாம் காய வச்சு ஈவினிங்காக எடுத்துட்ருக்கேன். நான் எடுக்க எடுக்கவே தம்பி வந்து தூக்க அத்து விட்டுட்டு போயிட்டான். இந்த மாடியில் எப்படி தூக்கு கட்டுறதுன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து அந்தந்த செவுத்துக்கு பிடிச்சி பிடிச்சி கட்டி வச்சு வச்சுருக்கோம். ஆங்கில் போட்டு கட்டணும்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். சின்ன துணியெல்லாம் கூட காய வச்சிடலாம், ஆனால் பெரிய துணியெல்லாம் வந்து அதிகமாக காய வைக்க முடியல என்னால். அதுக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா ஏதாவது இருந்தால் சொல்லி சொல்லுங்கள். ஸ்கூல் லீவ் விட்டு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து இந்தந்த விஷயம்லாம் செய்யலாம், இந்தந்த பிளான்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சு வச்சுருந்தேன். ஆனால் எந்த பிளானுமே வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அதே போல் ஒரு நாளைக்கு இந்த இந்த ஒர்க்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருப்பேன். அந்த விஷயமும் நடக்கிறதில்ல. இப்படியே தான் லேசியாகவே அந்த டேவெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த டூ வீக்ஸாகவே அப்படி தான் போயிட்டுருக்கு. ரொம்ப டல்லாகவே போயிட்டுருக்கு. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, தொண்டையெல்லாம் ஒரே வலியாக இருக்குது. அதனாலேயே வந்து வீடியோவும் எதுவும் எடுக்கலை. கொஞ்சம் ஆக்டிவாகவே இல்லை நான், ஏன் அப்படின்னு தெரியல. பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து ரெகுலராக ஷார்ட் வீடியோ போடலாம், லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். எந்த அளவுக்கு வந்து ப்ரிப்பேராக செய்வேன் அப்படின்னு சொல்லி தெரியலை, ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வெட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்கி நைட்டே வச்சாச்சு. அவங்க தான் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கல. அப்புறம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கேக்கு நல்ல டேஸ்ட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. தொண்டையே வலிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கேக்கை வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே இருந்தேன். பாப்பா தம்பி கேக் பார்த்தோன்னே எக்ஸைட் ஆகிட்டாங்க. நான் இந்த கலர் கேக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் வைஸ் சூப்பராக இருந்தது. சாப்பிடாத டேஸ்ட்டு, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது கேக்கு. அவசரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கேண்டியில் வந்து அணைக்காமையே நாங்கள் கேக் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் கேண்டில் ஏற்றி, கேண்டில் நானும் பாப்பாவும் அணைச்சிட்டோம் அப்படின்ட்டு தம்பி மறுபடியும் ஏற்ற சொல்லி மறுபடியும் அணைச்சி விட்டு தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரேமில் அவங்க வரல, அந்த சைடு நிற்கிறாங்க. நாங்கள் மட்டும் இந்த பக்கம் நின்று கேக் வெட்டிட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு ஈவினிங் எடுத்த வீடியோ தான். கேக்கெலாம் வெட்டி முடிச்சுட்டு அவங்க அவங்களுக்காக டீ போட்டுட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் அவங்களுக்கு பால் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால டீ மட்டும் போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு மீதி இருக்க கேக்கை வந்து அக்கா வீட்டுக்கு அங்கே கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போட்டு வச்சுட்டு நான் இந்த கேக்கெலாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நான் வாட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தம்பி வந்து அந்த க்ரீன் கலர் மாதிரி இருக்க அந்த சாக்லேட் வந்து வேணும்னு கேட்டிருந்தான். அதுக்காக சரி ஜில்னஸ் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அன்னைக்கு மதியம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி தான் வாங்கியிருந்தோம், கடையில் தான் வாங்கியிருந்தோம். ரொம்ப டல்லாக இருந்தது, உடம்பும் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுனால நான் எதுவும் சமைக்கல. அந்த அன்னைக்கு எனக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி தான். ஆனால் எனக்கு அந்த நைட்டியே எனக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்தது, அழகாக இருந்த மாதிரி இருந்தது. எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லி சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. அந்த அன்னைக்கு நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு கிச்சன் ஃபுல்லாக ரொம்ப ஆயில் பிசுக்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டப்பா கிராசரி ஐட்டம் டப்பா எல்லாமே எடுத்து எல்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். ஒரு சில வேலைகள்லாம் வந்து சரி ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிருந்தேன். அதில் ஃப்ரிட்ஜு கவர் வந்து துவைக்க போட்டிருந்தேன், வாஷிங் மிஷின் கவர் துவைக்க போட்டிருந்தேன். எல்லாமே துவைச்சி எடுத்து நீட்டாக வச்சுருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் துவைச்சி எடுத்து வைக்கிறதுக்கே ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி எடுத்து மடித்து வைக்கிறதுக்கே எனக்கு வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு. அப்புறம்தான் இந்த ஃப்ரிட்ஜு கவர் இதெல்லாம் கொஞ்சம் பெண்டிங் வச்ச வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். ஃப்ரிட்ஜு கவரில் ரொம்ப கச்ச கச்சன்னு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏற்கனவே நான் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுருந்தேன். ஊருக்கு போகிறேன் அப்படின்னா ஒரு சில டைம் வந்து ஃப்ரிட்ஜை ஒரு எந்த திங்ஸ் தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மித்ததெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு கழுவி ஃப்ரிட்ஜெல்லாம் தொடச்சி விட்டு போயிடுவேன். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு ஏதாவது டஸ்ட்டாக இருந்தால் மட்டும் தொடச்சி விட்டுருப்பேன். அப்படி தான் பண்ணிகிட்ருப்பேன். இந்த தடவை ஃப்ரிட்ஜ் எல்லாம் தொடச்சி வச்சுட்டேன். சரி வெளியே மட்டும் தொடச்சி விட்டுட்டு ஃப்ரிட்ஜு கவர் மட்டும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸ்கூல் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சமைச்சு கொடுக்கறது அப்படின்னு பிளான் பண்ணுறதே இப்போ ஒரு பெரிய தலைவலியாக மாறிடுச்சு. என்ன காலையில் சமைச்சு தர்றது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதே போல் அவங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் வந்து ஹெல்த்தியாக என்ன கொடுத்து விடுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதும் ஒரு வேலையாக இருக்குது. இப்போலாம் வெளியே அதிகம் வாங்கி கொடுத்து வர்றதில்ல, வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸே வந்து சுண்டல் இல்லை பயிறு ஏதாவது ஊற வச்சு செஞ்சு கொடுத்துடலாம். தம்பிக்கு பிடிச்சா பாப்பாவுக்கு பிடிக்கல, பாப்பாவுக்கு பிடிக்கிறது தம்பிக்கு பிடிக்கல. ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சதா கொடுத்து விடணும். அதே போல் லஞ்சு ஸ்நாக்ஸ் ரெண்டுமே பிடிச்சதா கொடுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ரெண்டு குழந்தைங்க இருக்க வீட்டில் இது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. எனக்கு இதுதாங்க ப்ராப்ளம். இப்போ பத்தாததுக்கு காலையில் அனுப்பிச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த லீவில் வந்து வச்சு சமாளிக்க முடியல. எப்படியோ ஸ்கூல் வந்தது ஒரு பக்கம் வந்து மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து வருத்தமாக தான் இருக்குது. நினச்ச நேரத்துக்கு சமைக்க முடியாது, நினச்ச நேரத்துக்கு நம்ம வேலையை செய்ய முடியாது. அந்த டைமுக்கு ப்ராப்பராக வேலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்குது.
என்னோடய ஃப்ரிட்ஜு டோர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டோர் வந்து நீக்கின உடனே சல்லுன்னு இந்த பக்கம் வந்துடும். டோர் வந்து லைட்டாக மேலே உடஞ்சி இருக்குது. அதில் வந்து வே வேறு ஏதோ கம்மெல்லாம் போட்டு கூட ஒட்ட வச்சு பார்த்தாங்க, இருந்தாலும் ஒட்டலை. ஹெவி வெயிட் எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சர்வீஸ் பண்ண வந்தவங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து அதிகமாக வெயிட் எதுவும் வைக்காமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம சேனலில் வீடியோ வந்து வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடலாம், அப்புறம் வந்து டெய்லியும் ஷார்ட் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். எந்த டே அன்னைக்கு வந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டே வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரு ஐடியா சொல்லுங்கள், நீங்கள் எந்த டே அன்னைக்கு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு காலையில் போடலாமா இல்லை வந்து ஈவினிங் டைம் போடலாமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி இருக்கும், உங்களோட ஒரு கான்வர்சேஷன் என்கிட்ட எனக்கு இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஃப்ரிட்ஜு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கவரும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு காயெலாம் காலையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதுவும் எல்லாம் எடுத்து கவரில் தனித்தனியாக போட்டு வச்சுட்டேன். அப்படின்னா தான் ஸ்கூல் நெக்ஸ்ட் டே அனுப்புறதுக்கு பிளானிங்காக ப்ரிப்பேராகவும் இருக்கும். வாஷிங் மிஷினுக்கு வந்து கவர் போட்டு வச்சுருந்தேன். வாஷிங் மிஷினில் கவர் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் வந்து எடுத்து நான் சீக்கிரம் துவைக்க மாட்டேங்கிறேன். அதனால சரி இந்த டைம் வந்து இந்த கிளாத் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இந்த டைம் கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணும்போது ஒரு சில இது மட்டும் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இது மாதிரி இருக்கிறது அழகாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க ஆல் அப்படிங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த பேர் வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். Take care. Tata. Bye bye.